அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு TNPSC, TNEBல JA, assessor, TET, TNUSRB இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய பொது தமிழ் இலக்கணம் உங்களுக்கு பார்ட் 1ல இருக்கும். அதில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பில் 2ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய புத்தக மதிப்பீடு வினாக்கள், வினா விடைகள் அதை தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாக 3 இயல்கள் இருக்குது. 3 இயல்களுக்கும் டோட்டலாக ஒரு 30 கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. அதனால 10 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன், கற்றவருக்கு அழகு தருவது டேஸ். தங்கம், வெள்ளி, வைரம், கல்வி. கற்றவருக்கு அழகு தருவது எது? சப்போஸ் நீங்கள் இந்த 8th complete பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை அப்படியே டெஸ்ட் மாதிரி எழுதிட்டு வாங்க. கற்றவருக்கு அழகு தருவது கல்வி. அடுத்தது, என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் டேஸ் இன்றி வாழ்ந்தார். சோம்பல், அகம்பாவம், வருத்தம், வெகுளி. இதில் உங்களுக்கு எது கரெக்டு? அகம்பாவம். ஏன்னா பெரும் புலவர் அகம்பாவம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது டேஸ். விளக்கு, கல்வி, விளையாட்டு, பாட்டு. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் டேஸ். இளமை, முதுமை, நேர்மை, வாய்மை. இது கரெக்டாக சொல்லியிருப்பீங்க, இளமை. அடுத்தது, இன்றைய கல்வி டேஸ் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. வீட்டில், நாட்டில், பள்ளியில், தொழிலில். அப்போ இன்றைய கல்வி உங்களுக்கு பார்த்துட்டோம்னா தொழிலில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. அடுத்து பாருங்க, கலப்பில் டேஸ் உண்டென்பது இயற்கை நுட்பம். கலப்பில் வளர்ச்சி. இதே மாதிரி பிரித்துக, பொறுத்துக அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம செப்பரேட்டாக வீடியோ போட்டுட்டோம். அதனால் பிரித்துகவும் பொறுத்துக, சேர்த்து எழுதுக அந்த மூணும் இதில் இருக்காது. அடுத்தது, புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழுக்கொம்பு போன்றது. புற உலக ஆராய்ச்சிக்கு உங்களுக்கு கொழுக்கொம்பு போன்றது எதுன்னு பார்த்துட்டோம்னா அறிவியல். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் தான் கொழுக்கொம்பு போன்றது. அடுத்தது, வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது டேஸ் இன்பம். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையானது காவிய இன்பம். அடுத்தது, காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. மூங்கில்கள், முழவுகள், வேலங்கள், வேய்கள். இப்போ இதில் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு பொருள் தெரிஞ்சது நீங்கள் ஆன்சர் போட்டுருவீங்க. காட்டிலிருந்து வந்த வேலங்கள் கரும்பை தின்றன. இங்கே உங்கள் பன்மையில் இருக்கங்காட்டி நாங்கிற விகுதி பெற்று முடியுது. அடுத்தது முகில்கள்னு பார்த்துட்டோம்னா அது மேகத்தை குறிக்கும்.
முழவுகள்னா ஒரு இசைக்கருவி. வேய்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மூங்கில குறிக்கக்கூடியது. அடுத்தது இந்த சொல்லும் பொருளும் நாம் எல்லா 6th to 12th எல்லா இதுக்கும் போட்டிருக்கோம். அடுத்தது பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. பிரிந்தவர்க்கு, அளந்தவர்க்கு, சிறந்தவர்க்கு, உயர்ந்தவர்க்கு. இங்கேயும் சொல்லும் பொருளும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் போட முடியும். பசியால் வாடும் அளந்தவர்க்கு, அளந்தவர் அப்படின்னா வறியவர், வறியவர்களுக்கு உணவளிக்கிறது தான் நம்மளுடைய கடமைன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நம்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். இகழ்வாரை, அகழ்வாரை, புகழ்வாரை, மகிழ்வாரை. நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும். அடுத்தது மறைபொருளை காத்தல் டேஸ் எனப்படும். சிறை, அறை, கரை, நிறை. மறைபொருளை காத்தல் அப்படிங்கிறது நிறை எனப்படும். அடுத்து பாருங்க, பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை டேஸ். கல்வெட்டுகள், செப்பேடுகள், பனையோலைகள், மண்பாண்டங்கள். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பனையோலைகள். அடுத்தது இது உங்களுக்கு வினைமரபு அந்த இதில் வரும். பானை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். செய்தல், வனைதல், முடைதல், சுடுதல். வினைமரபு படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் டக்குன்னு சொல்லிடுவீங்க. பானை வனைதல் ஒரு சிறந்த கலையாகும். வினைமரபு படிக்காதீங்க, நம்ம வீடியோ போட்டிருக்கோம், இந்த ஐகார்டில் தரேன் பார்த்துக்கோங்க. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். செங்கோல், வெண்கொற்ற குடை, குற்றமற்ற ஆட்சி, படை வலிமை. அரசரை அவரது குற்றமற்ற ஆட்சி தான் காப்பாற்றும். அடுத்தது சொல்வளமும் நட்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். சொல்லின், அவையின், பொருளின், பாடலின். சொல்வளமும் நட்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். அடுத்து தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன. இதெல்லாமே உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுனா பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அந்த டாபிக் கீழே உங்களுக்கு இது வரும். சத்துகள், பித்துகள், முத்துகள், வித்துகள். இப்போ பார்த்தோம்னா தோட்டத்தில் தம்பி ஊன்றிய வித்துகள். வித்துகள் அப்படின்னா விதையை குறிக்கும். அடுத்து பாருங்க, என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று. இதுக்கும் சொல்லும் பொருளும் தெரிஞ்சிருந்தா போட முடியும். காரி, ஓரி, வாரி, பாரி. ஓகே, இதில் ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா வாரி. இந்த காரி, ஓரி, பாரி இந்த மூணு பேரும் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கடையேழு வள்ளல்கள். வாரி அப்படின்னா உங்களுக்கு பொருள் என்னன்னா வருவாய். வாரினா வருவாய். இப்போ என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு வருவாய் பெருகிற்று, அதைத்தான் வாரி அப்படிங்கிறோம். அடுத்தது கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள். பெருமலை, சிறுமலை, எடை மிகுந்த மலை, எடை குறைந்த மலை. இப்போ கனத்த மலை அப்படின்னா பொருள் பெருமலை. அடுத்தது வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல். தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம்.
வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் என்னன்னா தொல்காப்பியம். அடுத்தது சேரர்களின் தலைநகரம் காஞ்சி, வஞ்சி, தொண்டி, முசிறி. இப்போ சேரர்களின் தலைநகரம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா வஞ்சி. இந்த தொண்டியும் முசிறி, காந்தலூர் அந்த மூணு உங்களுக்கு என்னவா இருந்துச்சுன்னா இந்த சேரர்களோட துறைமுக பட்டினமாக இருந்துச்சு. அடுத்தது பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது புல், நெல், உப்பு, மிளகு. இதில் நெல் தான் உங்களுக்கு ஆன்சர். நெல்லும் உப்பும் வந்து பழங்காலத்தில் விலையை கணக்கிடுறதுக்கு அடிப்படையாக இருந்தது. அடுத்து பாருங்க, ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு. நாம நேத்திக்கு பொருணை ஆறுன்னா என்னன்னு பார்த்தோம், அது தாமிரபரணி. அப்போ ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு காவேரி, பவானி, நொய்யல், அமராவதி. ஆன்சர் ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. அடுத்து வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் நீலகிரி, கரூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல். கரெக்ட், கோயம்புத்தூர் தான் கரெக்ட். அடுத்தது மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணியிருப்பீங்க, சேலம். மாங்கனி நகரம்னா சேலம். அடுத்தது சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் என்னன்னு பார்த்துட்டோம்னா திண்டுக்கல். அதாவது திண்டுக்கல்ல சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் அப்படிங்கிறது புகழ்பெற்றிருக்கு. அடுத்தது சேரர்களின் நாடு என்னன்னு பார்த்துட்டோம்னா டேஸ் எனப்பட்டது. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது. இது எல்லாரும் ஆன்சர் பண்ணக்கூடியதுதான், திருப்பூர் விளங்குகிறது. அடுத்தது தமிழ்நாட்டின் ஹாலந்து. தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு அழைக்கப்படுறது எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுவும் திண்டுக்கல் தான். ஏன்னா இங்கே வந்து இது வந்து திண்டுக்கல் வந்து மலர் உற்பத்தியில் முதலிடம் வைக்கிறங்காட்டி தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு சொல்கிறோம். இதே மாதிரி நம்ம இந்த தமிழகத்தின் சிறப்பு ஊர்கள் எல்லாமே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க் உங்களுக்கு மேலே ஐக்காலில் தரேன், அதையும் பாருங்கள். இது எல்லாமே உங்களோட 8th புக்கில் இருக்கக்கூடியதான். அடுத்தது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது எதுன்னா ஏற்காடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.